Hi friends, Uma Virundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சுக்குட்டி கீரையில் சட்னி தான். மணத்தக்காளி கீரைன்னு சொல்லலாம், கரிஞ்சிக்குட்டின்னு சொல்லலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, சத்தும் கூடங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து கரிஞ்சிக்குட்டி கீரையை வந்து நல்லா ரெண்டு கையளவு எடுத்துருக்கிறேன். நல்லா க்ளீன் பண்ணி கழுவி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு ரேசாக வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து உளுந்துங்க. இந்த ரெண்டும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் வரமல்லி சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சோண்டு குருமிளகு தேவைப்பட்டதுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இதெல்லாம் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா நல்லா இருபது டு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயங்க, கூடவே ரெண்டு பல் பூண்டு, வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மூணு மிளகா எடுத்துருக்கிறேன். இந்த சட்னி தாராளமாக ஒரு மூணுலேருந்து நாலு பேர் சாப்பிட்லாங்க. இப்போ கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்குற வரைக்கும் விட்டுருங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற கரிஞ்சிக்குட்டி கீரையை சேர்த்திக்கலாம். கட் பண்ணாமையும் சேர்த்திக்கலாங்க. இதை அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே கலந்து விட்டுட்டே வந்திங்கன்னா நல்லா சுருங்கி வெந்து வந்துடும். இப்போது கீரை நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ ஒரு சின்ன கொட்டை புளி நான் சேர்த்துறேன். நீங்கள் வேணும்னா தக்காளி கூட சேர்த்திக்கலாங்க. இதையும் போட்டுட்டு தேங்காய் வந்து ஒரு கால் மூடிங்க. தேங்காய் போட்டுட்டு நீங்கள் ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம். ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் அதையும் போட்டுக்கலாங்க. இது நல்லா ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த கரிஞ்சிக்குட்டி கீரை விதை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு தொட்டியில் போட்டு வச்சிட்டிங்கனாவே போதுங்க. நமக்கு வந்து ஒரு அஞ்சாறு நாளைக்கு ஒருக்கா கீரை வந்து நிறைய கிடைக்கும். மருந்து இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. கொர கொரப்பாக நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. நல்லா சூடான சாதத்தில் இந்த சட்னி வச்சு சாப்பிடும்போது அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், சத்தும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.